ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், சௌமிய வாசரம் புதன்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத பகுல அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதி வியாழன் அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து வரை, அதன் பின் நவமி திதி. ஆயில்ய நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தைந்து வரை, அதன் பின் மகம் நட்சத்திரம். சுப்ரநாம யோகம், பாலவாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அஷ்டமி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்று காலபைரவாஷ்டமி. இன்றைய ராகு கால நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. சந்திராஷ்டம விபரம். அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு இன்று நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தைந்து வரை சந்திராஷ்டமம். அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் நவம்பர் பதினைந்து காலை ஏழு ஐம்பது வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.